அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதாயினி அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் கவிதைகளை பாட வருகிறார். கேட்டு மகிழுங்கள். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள். தலைப்பு கொடுக்கிறேன். கொடுக்கிறேன் என்று நினைப்பவனே, கொடுப்பதற்கு நீ யார்? நீ கொடுப்பதாக நினைப்பதெல்லாம் உனக்கு கொடுக்கப்பட்டதல்லவா? உனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் உனக்காக மட்டுமல்ல கொடுக்கப்பட்டதல்ல. உண்மையில் நீ கொடுக்கவில்லை, உன் வழியாக கொடுக்கப்படுகிறது. நீ ஒரு கருவியே. இசையை புல்லாங்குழல் கொடுப்பதில்லை, இசை வெளிப்படுத்துவதற்கு அது ஒரு கருவியே. இயற்கையை பார், அது கொடுக்கிறோம் என்று நினைத்து கொடுப்பதில்லை. தேவையுள்ளவன் அதிலிருந்து வேண்டியதை எடுத்துக் கொள்கிறான். நீயும் இயற்கையின் ஒரு அங்கம் என்பதை மறந்து விடாதே. கொடுப்பதற்குரியது பணம் மட்டும் என்று நினைக்காதே. உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம். உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம். ஒரு பூவை போல் சப்தமில்லாமல் கொடு, ஒரு விளக்கை போல் பேதமில்லாமல் கொடு. உன்னிடம் உள்ளது நதியில் உள்ள நீரைப் போல் இருக்கட்டும். தாகமுடையவன் குடிக்க தண்ணீரிடம் சம்மதம் கேட்பதில்லை. கொடு, நீ சுத்தமாவாய். கொடு, நீ சுகப்படுவாய். கொடு, அது உன் இருத்தலையை நியாயப்படுத்தும். தொலைந்து போனவர்கள். விடிந்ததென்பாய், நீ அனுதினமும் வான் வெளுப்பது உன் விடியல் அல்ல. முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை, இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை. மணந்தேன் என்பாய், சடங்குகளும் வெறும் மாலை சூடலும் மனமில்லை. இணைந்தேன் என்பாய், உடற்பசியால் உடல் இறப்பதும் கொடுப்பதும் இணைப்பல்ல. கற்றேன் என்பாய், கற்றாயா? வெறும் காகிதம் தின்பது கல்வி அல்ல. பெற்றேன் என்பாய், எதை பெற்றாய்? வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. குளித்தேன் என்பாய், யுகயுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. அளித்தேன் என்பான், உண்மையிலே நீ அளித்த எதுவும் உனதல்ல. உடை அணிந்தேன் என சொல்கிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடை அல்ல.
விடையை கண்டேன் என்றுரைத்தாய், ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலேதான் தோற்கின்றனர். ஆட்டத்தில் உன்னை இழந்து விட்டாய், உன் அசலை சந்தையில் விற்று விட்டாய். கூட்டத்தில் எங்கேயோ தொலைந்து விட்டாய், உன்னை கூப்பிடும் குரலுக்கு செவிடானாய். நான் என்பாய் அது நீ இல்ல, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய், இது கேள்வி இல்ல. அந்த ஏன் எனும் ஒளியில் உன்னை தேடு, உன்னை தேடு. உதிரும் சிறகுகள். மழை ஓய்ந்த முன்னிரவில் சாளரத்தின் வழியே அறைக்குள் புகுந்து மின் விளக்கை மோய்த்து முட்டி மோதி சிறகுகள் உதிர்ந்து விழும் ஈசல் கூட்டம். காலையில் திட்டியபடியே செத்த உடல்களோடு சிறகுகள் கூட்டி குப்பையில் எறிந்து ஏதோ இருளை மொய்த்து ஏதோ சாளரத்தின் வழியே நுழைந்த சிறகுகள் உதிரப் போவோம் நாம். நன்றி, வணக்கம்.